உங்க அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்க எல்லாரும் எந்த குறையும் இல்லாம இருக்கணும். என்ன காசு பணத்திலையா, இல்ல வீடு வாசல்லையா, செல்வத்திலையா, சுகத்திலையா? இல்லை இல்லை, ஆரோக்கியத்துல குறைவே இருக்கக்கூடாது. நான் ஏன் இதை சொல்றேன்னா, சில பேர் என்ன பண்றாங்க, என்கிட்ட பிள்ளைகளை அழைச்சிட்டு வருவாங்க. இது பாரு, ரத்த சோகை பிடிச்சிருக்கு, உடம்புல ரத்தமே இல்லை. சரி, நீ என்ன சாப்பிட கொடுக்குற? சாதாரண சாப்பாடுதான். அந்த மாதிரி ரத்த குறைபாடு இருந்துச்சுனாக்க அதுக்கு பார்த்தா தெரியும், கண்ணை எப்படியேன்னு பார்த்தாலே வெள்ளை வெளேல்னு இருக்கும், உடம்புல ரத்தமே இல்லை அப்படிம்பாங்க. அதுக்கு டானிக்கெல்லாம் கொடுப்பாங்க. ஆனா அந்த காலத்துல என்ன செய்வாங்க தெரியுமா? எள்ளுருண்டை செஞ்சு கொடுப்பாங்க. எள்ளுருண்டைங்கிறது உங்களுக்கு இப்ப கடையிலெல்லாம் கிடைக்குதோ அது எனக்கு தெரியல. ஆனா எங்க காலத்துல எள்ளு, வெல்லம், ஏலக்காய் பொடி, நெய் இருந்தா போதும், அழகா எள்ளுருண்டை செஞ்சிருவாங்க. அந்த ரங்கநாயகி அம்மா என்ன தெரியுமா சொல்லும், நாங்க எள்ளுருண்டைன்னு சொல்ல மாட்டோமே, இதை சிம்மிலி உருண்டைம்போம். அது ஏன் சிம்மிலி உருண்டைன்னு எனக்கு பேர் இன்னுக்கும் தெரியல. ஒருவேளை சிமிழ் சிமிழா உருட்டுறதுனாலயோ என்னவோ ஒன்று அவங்க சிம்மிலி உருண்டை அப்படிம்பாங்க. நான் இப்ப செய்ய போறது சிமிலி உருண்டை என்கிற எள்ளுருண்டை. அதுக்கு என்ன செய்யணும்? இப்போ அடுப்பை மூட்டி சுமார கல் அந்த சுமாரா இது சூடாகவும் அதுல கருப்பு எள்ளை நல்லா களைஞ்சு துணியில போட்டு உணர்த்தி வச்சிருக்கிறேன். இதை போட்டு பட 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 படன்னு பொரிய வைக்கணும். கதையிலெல்லாம் படிப்போம் இல்ல, அவள் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது அப்படின்னுட்டு. அது வெடிக்கிற போது அவ்வளோ வெடிக்குமா, பட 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 படன்னு கோவமா. இந்த இப்போ வெடிச்சிடும் மட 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 மடன்னு. எப்போதும் இந்த கருப்பு எள்ளுல எல்லாம் கொஞ்சம் கல்லெல்லாம் இருக்கும், அதனால நல்லா களைஞ்சு அதை அரிச்சு உணர்த்தி. இப்பெல்லாம் அரிசி அரிக்கிறதுன்னா எத்தனை பேருக்கு தெரியுது? ஒரு பாத்திரம் இருக்கும் எங்க வீட்டுல எல்லாம், இந்த இப்படி. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? நம்ம எல்லாம் அருக்கஞ்சட்டிம்போம்ல, அரிக்கும் சட்டி. அதுல போட்டுதான் அரிசியெல்லாம் நல்லா இப்படியே அரிப்பாங்க. அரிச்சு அரிச்சு எடுப்பாங்க. கடைசியில இவ்வளவு கல்லு நிற்கும். இப்ப யாருக்கு பொறுமை இருக்கு? கல் இல்லாத அரிசி வாங்கிருவோம்ல, இல்ல? இதோ இப்ப இது வெடிச்சிடட்டும்.
இந்த கருப்பு எள்ளுல இருக்கிற சத்து ரத்த சோகையை போக்கும்னு தெரிஞ்சிருந்தது அந்த காலத்துல. அதுக்கு தான் வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா கூட எள்ளுருண்டை வச்சு கொடுப்பாங்க, பொட்டுக்கடலை உருண்டை வச்சு கொடுப்பாங்க. அது அந்த காலம். இப்போ நல்லா பாருங்க, இந்த எள்ளு மணமா, அந்த மணம் நல்லா இருக்கு, பட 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 படன்னு வெடிக்குது. இதைத்தான் சொல்லியிருக்கிறாங்க கதையில, எள்ளும் கொள்ளும் வெடித்தது. ஆஹா, நல்ல மணமா வெடிச்சு முடிச்சிருச்சு. இப்ப இதை என்ன செய்யணும், ஒரு தட்டுல போட்டு ஆற வச்சு பொடி பண்ணி இந்த ஏலக்காய் பொடியும் போட்டு துளி நெய்யும் விட்டு உருண்டை உருண்டையா உருட்டிடுவோம். கொஞ்சம் ஆறட்டும் இது. இப்போ ரத்த சோகைக்கு அருமையான சிமிலி உருண்டை அப்படிங்கிற எள்ளு உருண்டை பண்ண போறோம்னு சொன்னேன் இல்லையா? முதல்ல எள்ளை வறுத்தோம், அதை பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. வெல்லத்தை எடுத்தோம், நல்ல சுத்தமான வெல்லம், இது கல்லு கில்லெல்லாம் கிடையாது. இதையும் பொடி பண்ணி வச்சிருக்கோம். இதுல இந்த எள்ளை போட்டுறணும். எள்ளுக்கு ஏத்த வெல்லம் போடணும். ஆச்சா, இதை போட்டு நல்லா கலந்துட்டு, இப்ப சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவாங்கல்ல உருளா காட்டிக்கின்னு, அந்த மாதிரி இப்ப சரியா வருமாங்கிறதுக்காக இதை பயன்படுத்துறேன், இல்லாட்டி கைதான். இதுல ஏலக்காய் தூளை போட்டு கொஞ்சமாக உருக்கின நெய்யை விட்டு, இது எதுக்குன்னு கேட்டாக்கா அப்பதான் பிடிபடும். பாத்தீங்களா, இவ்வளவும் நல்ல விஷயம் சேருது இதுல. இப்ப நான் பிடிச்சு இதை நல்லா கட்டி முட்டி இல்லாம நல்லா பிசைஞ்சிட்டு இந்த கை சூட்லயே அது இலகிடும். இந்த பாருங்க, இப்ப எப்படி பிடிக்கணுங்கிறத சொல்றேன். இதுக்கெல்லாம் நான் அந்த முத்து பேச்சியை கூப்பிட மாட்டேன். ஏன் தெரியுமா? அத்தா வெல்லம் போதுமா பாக்கட்டா, அப்புறம் உங்களுக்கு 4 உருண்டை தான் இருக்கும். இந்த இப்படியே இந்த இருக்கிற எள்ளு எல்லாத்தையும் வெல்லத்தோட நெய்யோட ஏலக்காய் பொடியோட சேர்த்து நான் உங்களுக்கு இப்போ உருண்டை செஞ்சு வச்சுட்டு வாரேன். சுமாராக இது சூடாகவும் அதில் கருப்பு எள்ளை நல்லா களைஞ்சு துணியில் போட்டு உணர்த்தி வச்சிருக்கிறேன். இதை போட்டு பட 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 படன்னு பொரிய வைக்கணும். இப்போ வெடிச்சிடும் மட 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 மடன்னு. இப்போ நல்லா பாருங்க, இந்த எள்ளு மணமாக அந்த மணம் நல்லா இருக்கு. பட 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 படன்னு வெடிக்குது. முதல்ல எள்ளை வறுத்தோம், அதை பொடி பண்ணிட்டு வந்தாச்சு. வெல்லத்தை எடுத்தோம், நல்லா சுத்தமான வெல்லம், இது கல்லு கில்லெல்லாம் கிடையாது. இதையும் பொடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் இந்த எள்ளை போட்டுறணும். எள்ளுக்கு ஏற்ற வெல்லம் போடணும். இதில் ஏலக்காய் தூளை போட்டு கொஞ்சமாக உருக்கின நெய்யை விட்டு, இது எதுக்குன்னு கேட்டாக்கா அப்பதான் பிடிபடும். இதை நல்லா கட்டி முட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சிட்டு இந்த கை சூட்லேயே அது இலகிடும். இந்த பாருங்க, இப்போ எப்படி பிடிக்கணுங்கிறத சொல்கிறேன். இப்போ இரத்த சோகையை தீர்க்கிற அற்புதமான கை மருந்து, சமையல் மருந்து இந்த எள்ளுருண்டை சிமிலி உருண்டை தயாராகிடுச்சு. செஞ்சு பாருங்க. உங்களுக்கு டிவி பார்த்துக்கிட்டே ஏதாச்சும் சாப்பிடணும் போல இருந்தா இதை செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது, ரத்த விருத்தி ஆகும். சரிங்களா? பானகம், மருத்துவ குணம் கொண்ட பானகம், பானகம் நல்ல ஆரோக்கியம், பானகம் பானகம். அதுதாங்க இந்த பானகம் எப்படி செய்யறதுங்கிறத இன்னைக்கு சொல்லி தரப்போறேன்.